18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, நீ இதை கேட்டு நிமிஷம் மறு நிமிஷமே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நடக்க போகுது. உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் தோல்வியையும் போராட்டத்தையும் மட்டுமே பார்த்த நீ, அதன் மூலமாக அனுபவங்களை பெற்ற நீ, இப்போது வாழ்க்கையில் வெற்றியையும் சந்தோஷத்தையும் பார்ப்பதற்கான நேரம் வந்துருச்சு. அதற்கேற்றால் போலதான் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நான் நடத்த போகிறேன். இனிமேலும் உன் வாழ்க்கை இருளறிந்ததாக இருக்க விட மாட்டேன். இனி எல்லாமே சுகமாகவும் சந்தோஷமாகவும் உனக்கு நடக்கும்படி செய்வதற்காக தான் இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கான மகிழ்ச்சியான காலம் ஆரம்பிச்சிருச்சு. உன்கிட்ட வந்து சேர வேண்டியதெல்லாம் இப்போது தானாக வந்து சேரும். தடைகளெல்லாம் விலகி போய் தடங்கல்கள் எல்லாம் முடிஞ்சு போய் நீ நினச்ச விஷயமெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படி நான் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன் என் செல்லமே. இனி எல்லாருமே நீ சொல்கிறத கேட்டு உன் பேச்சை கேட்டு தான் முடிவெடுக்க போகிறாங்க. உனக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாருக்கும் நடுவில் உன்னை உட்கார வச்சு உன் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கேட்டு நடக்கக்கூடியவர்களாக மனிதர்கள் மாற போகிறாங்க. இனிமே உனக்கு எதிராக யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க. என் மேலே நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல மாற்றங்களையும் தருவதற்கு நான் தயாராயிட்டேன். இந்த நேரத்தில் நீ ரொம்ப தைரியமாக இருக்கணும். உன் தைரியம்தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற போகிற அற்புதமான விஷயங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லாத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. இந்த karuppan உனக்கான நல்லதையெல்லாம் நான் செய்வேன். வாழ்க்கைங்கிறது ஓடிப்போய் முதலிடம் வாங்கி முதல் பரிசு பெறக்கூடிய பந்தயம் கிடையாது. அது அழகான பயணம். ஒவ்வொன்றா ரசிச்சுக்கிட்டே நகர்ந்து போய்கிட்டே இருக்கக்கூடிய அற்புதமான பயணம்தான் மனித வாழ்க்கை. உன் வாழ்க்கைங்கிற பாதையில் நீ போகிற வழியில் நடக்கிற விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களையும் அழகாக பார்த்து ரசிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போ. சில விஷயங்கள் நீ நினச்ச உடனே நடக்கும். ஆனால் சில கனவுகள் பல வருஷம் கழிச்சு தான் நடக்கும். சொந்த வீட்டு கனவையும் நிச்சயமாக நிறைவேற்றுறேன், கவலைப்படாத. இப்போது நீ ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் சில நேரங்களில் நிராசையாக போயிருக்கலாம். ஆனால் இப்போ நீ அதுக்காக முழுசாக உழைச்சி முழு மூச்சோட முயற்சி செய்யும்போது உன் விருப்பங்களை நிறைவேற்றி உன் கனவுகளை நனவாக மாற்றுவேன். என் பிள்ளையான உன் வாழ்க்கை பயணத்தில் என் ஆசீர்வாதத்தோட நீ எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். சரியான நேரத்தில் இந்த karuppan நிச்சயமாக உன்னை கை தூக்கி விடுவேன்னு நம்பு. இதுவரைக்கும் உன் கைக்கு எட்டுறது போல வந்து கை நழுவி போன விஷயங்களும் உன் கண்ணு முன்னாலேயே இருந்து காணாமல் போன விஷயங்களும் உன் கைகளிலேயே உன்னை தேடி வரும்படியாக சூழ்நிலைகளை நான் உருவாக்குறேன். உன் வாழ்க்கையில் ஒரு புது மாற்றம் உருவாக போகுது என் செல்லமே.
நீ மனசுல நினச்ச எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல வினைகள் செயல்பட ஆரம்பிக்கும். சில விஷயங்கள் முட்டுக்கட்டையாக இருந்தாலும், சில பிரச்சனைகள் வந்து உனக்கு தடையாக இருந்தாலும், நீ முன்னேறத இனி யாராலுமே தடுக்க முடியாது. இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லா நல்லதையும் நடத்த போறேன். திறமையோடு கூடிய பொறுமை உனக்கு இருக்கும்போது இனிமே உன் வாழ்க்கையில வறுமை என்பதே நான் வரவிட மாட்டேன். இதை புரிஞ்சுக்கிட்டு துயரம் இல்லாத, கவலை இல்லாத சந்தோஷமான வாழ்க்கைய நீ வாழ தயாராகு. இந்த karuppan மேல நம்பிக்கை வச்சிருக்க உன்னை ஒருபோதுமே கவலைப்பட விடமாட்டேன் என் செல்லமே. இருள் சூழ்ந்து அடர்ந்து கிடக்கிற காட்டுப்பகுதி போல உன் வாழ்க்கை இருந்தாலும் என் அருள் மூலமாக உன் வாழ்க்கைக்கு ஒளியாக நான் மாறி நிற்பேன். என்னுடைய பாதுகாப்பு கவசமாக உன்னை சுற்றி பல விஷயங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்பா கருப்பா, நான் தோத்து போயிட்டேன், நான் நினச்சது எதுவுமே நடக்கலைன்னு வருத்தப்பட்ட உன் வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் உனக்கு கிடைக்கும்படியும் நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படியும் இப்போதே நான் அதிசயம் செய்ய போகிறேன்.